Delhi Chalo two point O விவசாயிகள் போராட்டம் வெல்லட்டும், ஆர்எஸ்எஸ் பிஜேபி அம்பானி அதானி பாசிசத்தை முறியடிப்போம் என்ற வகையிலே மீண்டும் விவசாயிகள் போராட்டம் பாசிசத்தை வீழ்த்துவதற்கான பாதை இதுதான். ஒன்றிய பாஜக அரசே, டெல்லி விவசாயிகள் போராட்டத்தை ஒடுக்காதே, குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்று. வேண்டாம் பிஜேபி, வேண்டும் ஜனநாயகம் என முழங்குவோம். பாசிச எதிர்ப்பு மக்கள் எழுச்சியை உருவாக்குவோம் என்ற அடிப்படையிலே இங்கே மக்கள் அதிகாரம், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் ஜனநாயக இளைஞர் முன்னணி, வெல்ஃபேர் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக மக்கள் கட்சி, மே பதினேழு இயக்கம், ரெட் ஸ்டார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய உள்ளிட்ட அமைப்புகளின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்
விவசாயிகளின் தீரமிகு போராட்டம்,
விவசாயிகளின் வீரமிகு போராட்டம்,
விவசாயிகளின் தீரமிகு போராட்டம்
விவசாயிகளின் வீரமிகு போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீரம் செறிந்த போராட்டம்,
வீரம் செறிந்த போராட்டம்,
டெல்லி சலோ போராட்டம்
டெல்லி சலோ போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வீரம் செறிந்த போராட்டம்,
வீரம் செறிந்த போராட்டம்,
டெல்லி சலோ போராட்டம்
டெல்லி சலோ போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
விவசாயிகள் மீது
விவசாயிகளின் மீது
கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி
கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி
கொடூரமாக தாக்குதல் நடத்திய
கொடூரமாக தாக்குதல் நடத்திய
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை,
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை,
ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாசிச கும்பலை
ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாசிச கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
பாசிச மோடி அரசை
பாசிச மோடி அரசை
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம்.
நாட்டிற்கே சோறு போடும்
நாட்டிற்கே சோறு போடும்
விவசாயிகள் என்ன எதிரிகளா எதிரிகளா?
விவசாய விவசாயிகள் என்ன எதிரிகளா எதிரிகளா?
தேச பக்தி வேஷம் போடும்
தேச பக்தி வேஷம் போடும்
சங்கிகளே சங்கிகளே,
சங்கிகளே சங்கிகளே,
பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று.
உடனே நிறைவேற்று, உடனே நிறைவேற்று.
குறைந்தபட்ச ஆதார விலைக்கான
குறைந்தபட்ச ஆதார விலைக்கான
சட்டத்தை உடனே
சட்டத்தை உடனே நிறைவேற்று.
நிறைவேறாது, நிறைவேறாது.
நிறைவேறாது, நிறைவேறாது.
அதானிக்கும் அம்பானிக்கும்
அதானிக்கும் அம்பானிக்கும்
தாரை வார்க்கும் சங்கிகளே,
தாரை வார்க்கும் சங்கிகளே,
உங்களின் கனவுகள்
உங்களின் கனவுகள்
நிறைவேறாது, நிறைவேறாது.
நிறைவேறாது, நிறைவேறாது.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
விவசாயிகளுக்கு ஆதரவாக
விவசாயிகளுக்கு ஆதரவாக
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
R S S B J P,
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 Ambani Adani பாசிசத்தை,
Adani Adani பாசிசத்தை,
அம்பானி அதானி பாசிசத்தை
அம்பானி அதானி பாசிசத்தை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
விவசாயிகளின் தீரமிகு போராட்டம்,
விவசாயிகளின் வீரமிகு போராட்டம்,
விவசாயிகளின் தீரமிகு போராட்டம்
விவசாயிகளின் வீரமிகு போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.